ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வரக்கூடிய வெளிநாட்டவர்கள் இனிமேல் உங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகளையும் குவைத்திற்கு அழைச்சிட்டு வர முடியும். ஒரு முக்கியமான அறிவிப்பை குவைத் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் சாராயம் குடித்து குவைத்தினுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க அவங்க குணமடைஞ்ச உடனேயே சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவாங்க. திரும்ப குவைத்திற்கு அவங்களால வர முடியாது. அதே மாதிரி குவைத்தில் யாரெல்லாம் இந்த மாதிரி சரக்கு அடிக்கிறது, ட்ரிங்க்ஸை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்களோ அவர்களுக்குமே இதே நிலைமை தான். இனிமேல் குவைத்தில் வந்து இந்த மாதிரி தண்ணி அடிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காங்க. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டி அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்குது. இதை மாதிரி தான் இப்போ அந்த சாராய கேஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது குவைத்தில் இந்த சாராயம் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்று. இஸ்லாமியர்களுக்கு இது ஹராம். அதனால் இஸ்லாமிய சட்டம் இருக்கக்கூடிய குவைத்லேயுமே இது ஹராம். இப்போ இந்த சாராயத்தை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுருவாங்க. திரும்ப குவைத்திற்கு அவர்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூமில் வைத்து அடிக்கும் பொழுது உங்கள் உங்களோட சேர்ந்து இருக்கவங்களும் இதனால் பிரச்சனைக்கு வந்து உள்ளாவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குவைத்தில் எந்த இடத்துலையுமே இதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத் முழுவதும் தேடுதல் வேட்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. இரநூற்றி ஐம்பத்தி எட்டு நபர்கள் இப்போ வரைக்கும் இந்த கேஸில் வந்து பிடிபட்டிருக்காங்க. இந்த சாராயத்தை காய்ச்ச ஜெலிபெல் சைக்கிளை காய்ச்சிய சில நபர்கள் மீது கொலை வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு குவைத்தில். அதே போல் குவைத்தில் ம மருத்துவமனையில் இந்த சாராயம் குடித்து சிகிச்சை பெற்று வரக்கூடியவங்க பேன் பண்ணப்பட்டு, அதாவது திரும்ப குவைத்திற்கு வர முடியாதவாறு பேன் பண்ணப்பட்டு சீல் வைத்து அவர்களுடைய ஊருக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுவாங்க அப்படின்ட்டும் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக குவைத்தில் ஒரு விண்டர் அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து உருவாக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதற்கான பணிகள் விரைவிலேயே தொடங்கப்பட போகுது. அதாவது வெப்பமான இந்த நாட்டில் ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து உருவாக்க போகிறாங்க. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா முழுவதுமே பனிகளால் சூழப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்காக இந்த குவைத்தில் வரக்கூடிய அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அந்த நாட்டில் முந்நூற்றி இருபத்தி ஒரு நபர்கள் இப்போ வரைக்கும் இறந்துருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதில் அந்த ஆற்று தண்ணி போன இடத்துல லேண்ட்ஸ்லைடு, அதாவது மண் சரிவு ஏற்பட்டு அதுலேயுமே நிறைய வீடுகள் இடிஞ்சு அதற்குள்ளே சிக்கி இந்த மாதிரியான இறப்புகள் அப்படின்ட்டு ஏற்பட்டிருக்கு. இது பாகிஸ்தானில் மட்டும் இல்லை, காஷ்மீர் அந்த இடத்துலையுமே இந்த அந்த வெள்ளத்தால் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்திய கவர்மெண்ட் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சேஃபான இடத்திற்கு வந்து மாற்றிருக்காங்க. இதை மாதிரியான சம்பவங்கள் ரொம்ப ரொம்ப வருத்தத்தை வந்து ஏற்படுத்துது. அடுத்த தகவல் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இது என்னென்னா, குவைத்தில் புதிய குடும்ப விசிட் விசா நடைமுறை குறித்த முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் தங்களுடைய குடும்பங்களை குவைத்திற்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னா நானூறு தினார் குறைந்தபட்ச சம்பள வரம்பு அப்படிங்கிறது இதற்கு முன்பு இருந்துச்சு. இது குவைத்திற்கு விசாவில், புதிய விசாவில், விசிட் விசாவில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வருவதற்கு மிகப்பெரிய தடையாக வந்து இருந்துச்சு. தற்போது அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க.
அதே போல் ஒற்றை நுழைவு விசா, அதாவது சிங்கிள் விசிட் விசா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மல்டிபிள் என்ட்ரி விசிட் விசா அப்படின்ட்டு ரெண்டு டைப்பாக இந்த விசா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் சிங்கிள் என்ட்ரி விசாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தினரை அழைச்சிட்டு வர முடியும். குடும்பத்தினர் மீன்ஸ் நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இரத்த பந்தங்கள், பொண்டாட்டி, புள்ள, அம்மா, அத்தா, இந்த மாதிரியான நபர்கள். அதை தாண்டி இரண்டாவது ரிலேஷன், மூன்றாவது ரிலேஷன் சொல்லி நம்மளுடைய அண்ணன் தம்பி அந்த மாதிரியான உறவுகள், அதே போல் நம்முடைய மனைவியினுடைய அண்ணன் தம்பிகள் அந்த மாதிரியான உறவுகளை கூட நம்ம கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிங்கிள் என்ட்ரி விசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் வேலிடிட்டியில் நமக்கு வந்து கொடுப்பாங்க. வந்ததற்கு பிறகு மூன்று மாதம் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வெளியாகிருக்கு. அதே போல் இந்த விசாவை பொறுத்த வரைக்கும் நாம் விசா முடிஞ்ச உடனேயே நாட்டை விட்டு வெளியேறிடணும். அப்படி வெளியேறாத பட்சத்தில் நமக்கு மிக கடுமையான ஃபைன் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது மல்டிபிள் என்ட்ரி விசா. இந்த விசாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஃபேமிலியை கூட்டிகிட்டு வருவதற்கான ஒரு விசா, அதாவது மனைவி, மக்கள், அம்மா, அத்தா அந்த மாதிரி ரத்த பந்தங்களை கூட்டிகிட்டு வருவதற்கான விசா மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம் வரை செல்லுபடியாகக்கூடிய விசாக்கள் வந்து கிடைக்கும். இந்த விசாவிற்குமே நம்ம குறைந்தபட்ச சம்பளம் அப்படிங்கிறது எந்த ஒரு நிர்ணயமும் கிடையாது. நம்ம நூறு தினார் சம்பளம் வாங்கினா கூட நமக்கு பணம் இருக்குது அப்படின்னா கூட்டிகிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த விசாவை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் என்ட்ரி விசாவில் ஒரு தடவை வந்துட்டோம்னா உள்ளே வந்ததற்கு பிறகு முப்பது நாட்கள் கழித்து தான் நம்ம ஊருக்கு போகணும். அதற்கு முன்பாக போக முடியாது. முப்பது நாட்களுக்கு பிறகு நாம் ஊருக்கு போயிட்டு திரும்பவும் குவைத்திற்கு வர முடியும். இதை மாதிரி எத்தனை தடவைனாலும் சரி நாம் குவைத்திற்கு வந்துட்டு வந்துட்டு போகலாம். ஆனால் குவைத் வந்த பிறகு முப்பது நாட்கள் கட்டாயமாக குவைத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த மல்டிபிள் என்ட்ரி விசாவிற்கான ரூல்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.